Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா மார்னிங் டே ரூட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் ஹைதராபாத் பற்றின எல்லா வீடியோஸுமே இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், லைக்கும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்ததுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ தாங்க ஃபஸ்ட்டு போட்டேன். ஏன்னா இங்கே பயங்கர குளிராக இருக்குது. விடிய காலம்லாம் அப்படியே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. தண்ணியெல்லாம் வந்து தொடவே முடியல, அந்த அளவுக்கு இங்கே ஹைதராபாத்தில் வந்து அவ்வளோ குளிராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு மார்னிங் எழுந்து ஒரு கிளாஸ் ஹஸ்பண்டுக்கு ஒரு டீ போட்டுட்டு எனக்குமே ஒரு கிளாஸில் டீ போட்டுட்டு நான் வந்து குடிச்சு முடிச்சிட்டேன். அடுத்து வந்து ரைஸ் தான் வந்து இப்போ கழுவிட்டுருக்கேன். ரைஸ் வந்து குக்கரில் தான் நான் எப்பயுமே வெடிக்கிறது. நார்மலாக வந்து பாத்திரத்தில் வெடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ அதனால் வந்து இப்போல்லாம் ஈஸியாக வந்து குக்கரில் வெடிக்கிறது. ரொம்ப எனக்கு டைம் கிடைச்சிது அப்படின்னா அந்த டைமிங்கில் நான் கண்டிப்பாக வந்து குக்கரில் வெடிக்காமல் நார்மலாக பாத்திரத்தில் வெடிப்பேன். ஸோ இப்போ டைம் ஷெடியூல் இல்லைன்றதுனால குக்கரில் தான் பண்ணுறது ரைஸை. ஸோ குக்கரில் வந்து ரைஸ் போட்டுட்டு அடுத்து வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டு இருந்தார், ரொம்ப சிம்பிளாக பண்ணால் போதும், ஹெவியாக வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். எனக்கு மீட்டிங்லாம் இருக்குது, நான் மீட்டிங் அட்டன் பண்ணணும் இன்றைக்கி. ஸோ அதனால் எனக்கு சிம்பிளாக கொடு, ரொம்ப ஹெவியாக தேவையில்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அதனால் அவருமே வேணான்னு சொல்லிட்டாரா. அதனால் சிம்பிளாக பண்ணால் நம்மளுக்கும் ஈஸி தானே, அப்பாடான்னு இருந்துச்சு எனக்குமே கேட்டதுக்கப்புறம். அப்புறமா என்ன யோசிச்சேன்னா, எப்பயுமே சாம்பார், ரசம், இந்த கூட்டு பொரியல் இதே பண்ணிகிட்ருக்கோம்ல, இன்றைக்கி எதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். என் ஹஸ்பண்டு ஊர் சைட்லலாம் வந்து வெறும் கறின்னு வைப்பாங்க. யாரெல்லாம் கன்னியாகுமரியில் வந்து இருந்து என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து வெறுங்கறி பிடிக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க ஊர் சைட்லலாம் வந்து இந்த வெறுங்கறின்றது வைப்பாங்க. தேங்காயில் வந்து பண்ணுறது இந்த குழம்பு நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். அதே போல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ அதனால் வந்து தேங்காய் இருந்துச்சு வீட்டில். ஸோ இதுதான் சான்ஸுன்னு சொல்லிவிட்டு இந்த வெறுங்கறி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணேன். ஈஸி தான் இது. தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிளகாத்தூள், அடுத்து வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சோண்டு நம்மளுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிட்டு, அடுத்து வந்து உப்பு அதுவுமே நம்ம தேவையான அளவு ஆட் பண்ணிக்கணும். இது வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெறுங்கறி நல்லா ஹெல்த்தியும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து புளி லைட்டாக ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தான், ரொம்பலாம் தேவையில்லை. லைட்டாக வந்து புளியை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து ஜீரகம். ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் தேங்காய் நம்ம போடுறோம் இல்லையா, ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டைஜஷன் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையான அளவு வந்து ஜீரகத்தை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து தண்ணியை ஊற்றிடணும். அவ்வளோதாங்க. இதை நம்ம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா அது ஒரு பேஸ்ட் லெவலில் வரும். அடுத்து நம்மளுக்கு தேவையான தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, நார்மலாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிளானது தான் இது வெறுங்கறி குழம்புன்னு. வேணுன்றவங்க கேளுங்க, நான் ரொம்ப டீட்டெயில்டாக வேணால் அடுத்த vlogல வந்து அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான். நான் இப்போ வந்து தாளித்து முடிச்சாச்சு. கருவேப்பிலையை லைட்டாக தூவிட்டு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் வெறுங்கறி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சைட் பை சைடு வந்து குக்கரில் விசிலுமே முடிஞ்சிருச்சு. ஸோ ரைஸுமே முடிஞ்சிருச்சு. இதுவுமே ஈஸி அண்ட் சிம்பிள் பாருங்கள். இதுவுமே வந்து தாளிச்சதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்தால் போதும். நம்மளுக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஈஸியாக பண்ணி முடிச்சிக்கலாம். அவ்வளோதான், வெறுங்கறியுமே முடிஞ்சிச்சு. ஸோ சாப்பாடும் வெறுங்கறியும் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும் இல்லையா, அதுக்கு வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா ராகி தோசை தான் வந்து செய்யலான்னு பிளான் பண்ணேன். வீட்டில் வந்து தோசை மாவு வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் ராகி மாவு இருந்துச்சு. ஸோ இன்ஸ்டன்ட் ராகி மாவு தான் நான் வச்சுருக்கேன். அதனால் வந்து அதில் லைட்டாக உப்பு மட்டும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சிட்டு தோசை மாவு வந்து நம்ம பதத்துக்கு வந்து நம்ம கரைச்சோன்னா போதும். அது வந்து ரொம்ப ஹெல்த்தி ராகி தோசை. நீங்கள் எல்லாருமே வந்து ராகி தோசையை ட்ரை பண்ணுறீங்களான்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எப்பயுமே வந்து வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ராகி தோசை, இல்லைன்னா வந்து இப்போ ப்ரோட்டீன் தோசைலாம் இருக்குது பார்த்தீங்களா, செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நானுமே ப்ரோட்டீன் தோசை செய்வேன், இந்த மாதிரி ராகி தோசை செய்வேன், இல்லைன்னா பச்சை பயிறு தோசை செய்வேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்து சிம்பிளாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் பண்ணி சாப்பிட்றது. அடுத்து வந்து நான் இப்போது தோசை தாங்க ஊற்ற போகிறேன். நல்லா ராகி மாவை வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். நம்ம தோசை தவாலே வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு நான் வந்து எப்படின்னா வந்து ஒரு கிளாத் வச்சுருக்கேன் இதுக்குன்னு சொல்லிட்டு செப்ரேட்டாக. அந்த கிளாத்து வச்சு லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சும்மா ஒரே ஒரு கரண்டி விட்டு லைட்டாக வந்து தோசை பதத்துக்கு வந்து விட்டுருவேன். ராகி தோசை செம்ம டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெயை விடுவேன். அது கொஞ்சம் நல்லா முறுவலாக க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணுன்றதுக்காக எண்ணெயை விட்டு நான் வந்து லைட்டாக எண்ணெயை விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தோசை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் தான் விடுவேன். ஏன்னா ராகி வந்து கொஞ்சம் டைஜெக்ட் ஆக கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சின்னதாக வந்து ஊற்றி சாப்பிட்றது. அடுத்து பாருங்கள், எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி தோசை செஞ்சுட்டேன். ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாப்பாடும் வெறுங்கறியும் பண்ணிட்டேன். ஸோ அதுதான் லஞ்ச் பாக்ஸ் வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக கேட்டார்னா இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிஸ் தான் நான் செஞ்சு கொடுப்பேன். அவர் ஃபஸ்ட்டே சொல்லிடுவார் என்கிட்ட, ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும்னு. அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஷெட்யூல் பண்ணி நானே செஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் அவருக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வீட்டில் வந்து இந்த ஊறுகாய் இருந்துச்சுங்க. இங்கே தெலுங்கானாலலாம் வந்து ஊறுகாவை வந்து பச்சடின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் பாட்டிலில் வந்து கொடுப்பாங்க. வீட்டிலே செஞ்சு இவங்க விற்கிறாங்க. ஸோ நாங்கள் இவங்கக்கிட்ட தான் ரெகுலராக வாங்குறது. ஸோ அந்த இது மாங்காய் பச்சடி இருந்துச்சு, அதையுமே வந்து வச்சுட்டு அப்புறம் சாப்பாடு வெறுங்கறி இது எல்லாமே போட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் அப்பாடான்னு இருக்கும். ஏன்னா வந்து எழுந்து கடகடகடன்னு பண்ணணுமா. எப்பயுமே காய் பொரியல் பண்ணுவேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் வேணாம் சிம்பிளாக இருந்தால் போதுன்றதுனால காய் பொரியல்லாம் வந்து பண்ணலை. அப்புறமா பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா எங்கள் மேலே வீட்டு பாப்பா வந்திருந்தா. இவ்வளோ நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாருன்னும் நான் சொல்லி நான் ஒரு வீடியோவையும் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், வேணும்னா போய் பாருங்கள். அவள் எப்பயுமே ஸ்கூலுக்கு போகும்போது வந்து பாய் சொல்லிட்டு தான் போவாள். ஸோ இன்றைக்குமே வழக்கம் போல் வந்து பேசிட்டு பாய் சொல்லிட்டு போயிட்டா ஸ்கூலுக்கு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு ஷூ லேஸ் எல்லாம் வந்து கட்டிகிட்டு இருந்தார். இன்றைக்கி மீட்டிங்கன்றதுனால ரொம்ப இயர்லியாகவே கிளம்பிட்டாங்க. எப்பயுமே 8 இல்லைனா 8:30க்குள்ளே கிளம்புவாங்க. ஆனால் இன்றைக்கி ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்களையுமே வழி அனுப்பியாச்சு. பாப்பா வந்து உள்ளே தூங்கிட்டு இருந்தா. ஸோ இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் இவ்வளோ தாங்க. ஸோ ஒரு வழியாக ஹஸ்பண்டுமே கிளம்பியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டையும் லன்ச்சையும் வந்து பண்ணி முடிச்சிட்டேன் சிம்பிளாக. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹைதராபாத் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே எல்லா டூரிஸ்ட் பிளேசஸுமே என்னோடய சேனலில் இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.